ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல உங்க மாவட்டங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பணிகளை விரைவில் காலம் தாழ்த்தாம முடிக்கணும்னு உங்களை கேட்டுக்கிறேன். ஏன்னா தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை காலங்களில் ஏற்படுற இயற்கை இடர்பாடுகளின் காரணமாக பணிகள் தாமதப்படக்கூடும். எனவே கிடைச்சிருக்கக்கூடிய குறுகிய காலத்துக்குள்ள சரியா திட்டமிட்டு மாவட்டங்கள்ல திட்டப்பணிகளை நல்ல தரத்துடன் விரைவாக முடிக்கணும்னு உங்க எல்லோரையும் கேட்டுக்கிறேன். தமிழ்நாட்டுல போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை பெருமளவு நாம் கட்டுப்படுத்தி இருக்கோம். ஆனா இது போதாது. போதைப் பொருள் நடமாட்டம் என்பது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மட்டும் இல்ல, சமூக ஒழுங்கு பிரச்சனை. எனவே தமிழ்நாட்டுல போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை முற்றிலும் ஒழிக்கணும். இதற்காக பெரும் இயக்கத்தை நாம் தொடங்க இருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர்கள், காவல்துறை கண்காணிப்பாளர்கள், மக்கள் நல்வாழ்வுத்துறை மற்றும் நகராட்சித்துறை அலுவலர்களை ஒருங்கிணைச்சு போதைப் பொருட்கள் பயன்பாட்டை உங்க மாவட்டத்துல முற்றிலுமாக ஒழிக்க எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்கணும். போதைப் பொருட்கள் நடமாட்டம் வரவே இல்லை, முற்றுப்புள்ளி வைத்து விட்டோம் என்ற நிலையை நீங்க உருவாக்கணும்.